வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு சிக்கன் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு இரநூத்தம்பது கிராம் சிக்கன் சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் போன்லெஸ் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் போனோட கூட யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் சிக்கனை ஊற வைக்கிறதுக்கு ஒரு முக்கால் டீஸ்பூன் வத்தல் பொடி, அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூணு பெரிய பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு இரநூறு மில்லி தேங்காய் பால். மசாலா பார்த்தீங்கன்னா முக்கால் டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் சோம்பு பொடி, கால் டீஸ்பூன் ஜீரக பொடி, கால் டீஸ்பூன் கறி மசாலா பொடி. அந்த ரெசிபி வந்து Akshu Samayal சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். முதல்ல சிக்கனில் நம்ம சிக்கன் ஊற வைக்கிறதுக்குன்னு வச்சுருந்த உப்பு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைக்கலாம். டைம் இல்லைன்னா பத்து நிமிஷமாவது ஊற வைக்கணும். இஞ்சி பூண்டை அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். முதல்ல என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். ஊற்றிட்டு அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலையை முதல்ல சேர்த்துக்கலாம். சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை முதல்ல சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் அது வந்து சாஃப்ட் ஆகி கொஞ்சம் ஒரு கோல்டன் கலர், ஒரு பொன்னிறம் வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூட ஒரு ஒரு நிமிஷம் வதக்குங்க. அந்த பச்சை வாசனை போய் திரும்ப எண்ணெய் தெளியணும். அதுக்கப்புறமா நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியையும் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த தக்காளிலாம் நல்லா கரைஞ்சி மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அந்த எண்ணெயும் தெளிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கிற சிக்கன் பீசஸை இதில் போட்டு நல்லா கலந்துக்க போகிறோம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்குங்க. அந்த சிக்கனோட பிங்க் கலர் மாறி அது கொஞ்சம் ஒயிட் கலர் வந்து அந்த எண்ணெயும் திரும்ப தெளிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருக்கிற மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். மல்லிப்பொடி, ஜீரக பொடி, சோம்பு பொடி, அதாவது பெருஞ்சீரகம், பெருஞ்சீரக பொடி, கறி மசாலா பொடி இதெல்லாம் போட்டு ஒரு பத்து செகண்ட் வதக்கிட்டு அந்த எண்ணெயில் அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணும். அதே நேரம் அந்த மசாலா கரிஞ்சிடக்கூடாது. வதக்கிட்டு உடனே நம்ம வச்சிருக்கிற இரநூறு மில்லி தேங்காய் பாலை சேர்த்துக்க போகிறோம். நான் இன்னைக்கு வந்து வீட்டில் எடுத்த ஃப்ரெஷ் தேங்காய் பால் சேர்க்குறேன், அதனால இரநூறு மில்லி தேவைப்படுது. நீங்கள் ஒருவேளை கடையில் வாங்குற தேங்காய் பால் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இவ்வளோ தேவைப்படாது, ஒரு நூறு எம்எல் போதும். ஏன்னா கடையில் வாங்குற தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும். அப்புறம் வந்து குழம்பு வந்து ரொம்ப இனிச்சா மாதிரி இருக்கும். அதனால ஒரு நூறு எம்எல் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு தேவைக்கேற்ற மாதிரி ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் தண்ணி சேர்த்து ஒரு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறமா மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா குருமா நல்லா இறுகி நல்லா திக்காக வந்திருக்கும். சிக்கன் குருமா தயார். இது ஆப்பம், இட்லி, தோசை, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.